வெட்டுறான், நண்பரை வெட்டுறான். இது இந்த மாதிரி போதையில தெரிஞ்சு தெரியாமலும் தெளிவே இல்லாம கொலை பண்றது பூராமே கஞ்சா. இந்த கஞ்சா தமிழ்நாட்டில் அதிகமாகவே இருக்கு. நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகமாக இருக்கு. காவல்துறை பாவம், அவங்க நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்க நான் பிடிக்கிறேன் பிடிக்கிறாங்கன்னா மடி விழிஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு மூணு நாளைக்கு முன்னால நாலு நாளைக்கு முன்னால கூட கஞ்சா பிடிச்சதாக நான் பத்திரிகை செய்தியில பார்த்தேன். அதே மாதிரி தென்காசியில, அதே மாதிரி தூத்துக்குடியில, எல்லா பகுதியிலும் கஞ்சா எங்க இருந்து வருதுன்னே கணக்கு இவங்க விளைய வைக்கல, ஆனா இங்க இருந்து வருது. அது எந்த எது மூலமா கடத்துறாங்கன்னு தெரியல. இது அரசு தான் கண்காணிக்கணும், தீவிரமா கண்காணிக்கணும். கண்காணிச்சா கொஞ்சம் இந்த கொலைகள் சம்பவங்கள்லாம் குறை என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய எண்ணங்கள். அதை வந்து நிவிர்த்தி செய்யணும்னு சொல்லி நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் கேட்கிறேன்.
தமிழகத்துல எதிர்கட்சிகளோட போராட்டங்கள் வந்து நடத்துவதற்கான ஒரு அனுமதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கட்டுப்பாடு விதிக்கிறாங்க, தடை விதிக்கிறாங்கிறது குற்றச்சாட்டா இருக்கு.
இல்ல தமிழக வெற்றி கழக தலைவர்.
நம்ம
அதிமுக போராட்டமானும் சரி, பாஜக போராட்டமானும் சரி, எதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை.
எந்த போராட்டத்துக்கும் அரசு வந்து மறுப்பு தான் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நம்ம ஸ்டெர்லைட்டை வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி நான் ஏற்கனவே மீடியால சொன்னேன். சமீபத்தில் ஒரு போராட்டம் நடத்தலாம், எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஸ்டெர்லைட்டை வந்து அரசியல் ஆக்கிட்டாங்க. இதுதான் உண்மையான நிலை. திமுக ஆட்சியில கொடுத்தாங்க, அதிமுக ஆட்சியில திறந்தாங்க, அதுக்கப்புறம் ஏன் மூடினாங்கன்னு யாராலும் பதில் சொல்ல முடியல. ஆனால் இன்னைக்கு வந்து ஸ்டெர்லைட்டை திறக்கணும்னு சொல்லி எங்களை மாதிரி அமைப்புகள், அங்க இருக்கிற தூத்துக்குடி மாவட்டத்துடைய மக்கள், அந்த அந்த மாவட்டத்தில் இருக்க மக்கள் எல்லாம் என்னை வந்து அணுகும் பொழுது நான் சொன்னேன், திறந்தா ஒரு லட்சம் பேருக்கு வாழை வேலை வாய்ப்பு, அந்த கிராமப்புறங்கள்லாம் செழிக்கும். ஏன்னா அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஸ்கூல்ல இருந்து எல்லாமே அவங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தடைப்பட்டு போச்சு.
கேன்சர்னால.
அதுக்கு நாங்க வந்து அதெல்லாம் பொய்யான தகவல். கேன்சர் வந்துச்சுன்னா இத்தனை வருஷமா ஓட்டும் போது யாருக்குமே சாவலையா கேன்சர்ல? எத்தனை வருஷமா ஓட்டிருக்காங்க உங்களுக்கு தெரியும் தானே? யாராவது கேன்சர்ல செத்தாங்கன்னு எந்த டாக்டராவது சர்டிஃபிகேட் பண்ணிருக்காங்களா? அது பொய்யான தகவல். வதந்திகள் வேகமாக பரவுது தானே தமிழ்நாடு அதிகமா. அந்த சூழ்நிலையில அந்த ஸ்டெர்லைட்டை வந்து திறக்கணும்னு சொல்ற கண்டிப்பு வந்து அந்த ஒரு லட்சம் மக்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை. அந்த கிராமங்களுக்கெல்லாம் அவங்க சோசியல் ஒர்க் நிறைய பண்ணியிருக்காங்க. நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா கிராமத்துலேயும் ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸு, அதே மாதிரி ஸ்கூல்ஸு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ அதெல்லாம் தடைப்பட்டு போச்சு. இவங்க இவங்களுக்குள்ள Political ஸ்டண்ட் பண்ணதுனால இதை அடைச்சதுனால என்ன லாபம்னு எனக்கு புரியல. அப்போ இதெல்லாம் வரும், இந்த மாதிரி உங்களுக்கு கேன்சர் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆரம்ப காலத்திலே தடுத்துருக்கலாமே. வளர்த்து விட்டு ஒரு லட்சம் பேர் வேலை இல்லாம ஆக்குறது வருத்தத்துக்குரியது தானே. இது கூட சமீபத்தில் கடந்த வாரத்தில் கூட நான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன். போய் போராட்டம் பண்ணதுக்கு நாங்கள் பெர்மிஷன் கேட்டோம், எஸ்பி மறுத்துட்டார். நீங்கள் போராட்டத்தை மறுக்கிறாங்கன்னு சொல்றதுக்கு உதாரணத்துக்கு நாலு நாள் ஒரு போன வாரம் எஸ்பிகிட்ட பெர்மிஷன் கேட்டதுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் போராட்டம் பண்ணதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி இப்போ கோர்ட்டில் ஃபைல் பண்ணிருக்கோம். அநேகமாக இன்னைக்கு வருதுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு பெர்மிஷன் வேணும், ஸ்டேட்டை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி கோர்ட்டில் போட்டிருக்கோம். அது இன்னைக்கு வருது, அது எப்படின்னு தெரியல. இன்னைக்கு வந்த ரிசல்ட் வந்தால் உத்தரவு கொடுத்தா நாங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய போராட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடத்தலாம்னு இருக்கோம்.
இல்ல, திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு தான் அந்த டாஸ்மாக் ஊழலை பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை தமிழக வெற்றி கழகம் முன் வச்சிருக்குது. அதை விஜயும்
அதாவது அவரு சகோதரர் வெற்றி கழகம் அவருடைய ஸ்டாண்ட் அவர் சொல்லியிருக்காரு. கள்ள உறவு வந்தாங்கன்னா ஏன் இவங்க சண்டை போட்டு கிடக்காங்க? சண்டை போட வேண்டிய அவசியமே இல்லையே. இவங்க ஏன் போராட்டம் பண்ணணும்? அவங்கள ஏன் ஊழல் சொல்லணும்?
இல்ல ரெண்டு எதிரி மாதிரி காட்டிக்கிட்டதுக்கு தான் அந்த போராட்டம்னு விமர்சனம்.
அது வந்து அரசியல் ஸ்டண்ட். அதெல்லாம் அவங்க முடிவு. அப்படிலாம் யாரும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அப்புறம் அரசியல் எல்லாருமே ஒரே கட்சியா போயிடலாமே. பிஜேபி கிட்ட எல்லாரும் ஒன்றா சேர்ந்துடலாம், இல்லை திமுக கூட ஒன்றா சேர்ந்துடலாம், இல்லை அண்ணா திமுக, திமுக, பிஜேபி எல்லாம் சேர்ந்து ஒரே கட்சி ஆரம்பிச்சிடலாமே. அது கிடையாது. இது சும்மா ஏதோ பேசணும் அப்படிங்கிறதுக்காக சகோதரர் பேசியிருக்கிறாரு. தேர்தலை பார்ப்போம். இருபத்தி ஆறுல நீங்க தான் பார்க்க போறீங்க என்ன நடக்க போகுதுன்னு. கூட்டணியை பொறுத்து தான் ஆட்சி. நான் ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டேன். யாரோடு யார் கூட்டணி, இதுதான் அண்ணா திமுக திமுக ரெண்டு தான், வேற எதுவும் கிடையாது. மூணாவது பிஜேபி. இந்த இந்த கூட்டணிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து யாரை முன்னிறுத்தி நடத்துறாங்களோ அதுதான் மக்கள் போடுவாங்க ஓட்டு.
மூன்றாவது பிஜேபின்னு சொல்றீங்க, நாம் தமிழர் இல்ல இல்ல நாம் தமிழர்னு ஒரு இது தனி தனித்துவமாவே இருக்கு திட்டமிடுற வாக்குகள் வாங்கி.
மூன்றாவது அணி அதுதானே. நான் தான் கூட்டணி கட்சிகள் நிறைய இருக்கு. நீங்க இப்போ தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், வெற்றி கழகம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்ப அவரு சொல்றாரு, விஜய் சொல்றாரு, நான் தான் மூணாவது அணிங்கிறார். இதெல்லாம் ஏத்துக்கிட முடியுமா? அவர் எலெக்ஷன்ல நிக்கிறாரு, ஃபர்ஸ்ட் டைம் நிக்கிறாரு. நிக்கட்டும், நின்னா தானே சொல்ல முடியும். இப்போ செந்தமிழ் சீமான் நின்றுருக்காரு, சகோதரர் நின்றுருக்காரு. அவர் நின்றிருந்தாலும் முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டு மக்கள் போட்டிருக்காங்க. அது இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. அதுக்காக மூணாவது அணி நாலாவது அணிங்கிறதெல்லாம் வேணாம். ரெண்டு அணி ஏடிஎம்கே டிஎம்கே, மூணாவது அணின்னு எடுத்துக்கிட்டா மா மத்திய அரசு தான். அப்போ பிஜேபி. அப்போ இந்த அணிகளெல்லாம் எங்க ஒன்னா சேர்ந்து யாரை துவக்க வைக்கணுங்கிறத மக்கள் முடிவெடுப்பாங்க. அந்த கூட்டணி தர்மத்தை பொறுத்து தான்.
அதிமுக பிஜேபி கூட்டணி வர மாதிரி தானே?
என்னங்க அது?
அதிமுக பிஜேபி கூட்டணி
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடையில பேசுனதை நான் பார்த்தேன்.
இல்ல, அந்த சூழ்நிலை
அவர்களுடைய
பேசுறதை நான் பார்த்தேன், டிவியில தான் பார்த்தேன். பிஜேபியும் அதிமுகவும் இணைந்து விட்டது, மக்களை பார்த்துக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க.
இல்ல, எடப்பாடி இப்ப கொஞ்சம் அந்த பேச்சுகள் எல்லாம் கொஞ்சம் இல்ல, அதான் அதான் சொல்றேன்.
சரி, இணைந்தால் என்ன தவறு? அதுக்கு பதில் ரெண்டு இணைந்தால் என்ன தவறு?
அப்ப நீ
அதை சொல்லுங்க.
இல்ல கொள்கையில பெரிய
அது மூணாவது அணி கிடையாது.
அரசியல் நாகரிகம் கருதி ஒருத்தரை வீழ்ச்சி அடைன்னு சொன்னா இணையத்தான் செய்வாங்க.
முரண்பாடு இருக்குல்ல.
அது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
இல்ல
ஏன் பிஜேபியோட திமுக சேராதா? ஏன் ஏடிஎம் மட்டும் பேசுறீங்களே? ஏன் பிஜேபியோட திமுக சேரக்கூடாதா? சேர்ந்திருக்குல்ல. ஏற்கனவே வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது திமுக சேர்ந்துச்சுல்ல. அதே மாதிரி ஏன் திமுக பிஜேபியோட சேரக்கூடாது? நீங்க ஒரே வார்த்தையில வா ஏடிஎம்கே மட்டும் பேசாங்க. எல்லாருமே அந்த கால சூழ்நிலையை பொறுத்து இணைவார்கள். அது எந்த மாற்று கருத்து கிடையாது.
இல்ல கொள்கையில பெரிய முரண்பாடு இருக்கு. மும்மொழி கொள்கையை அவங்க
ஏங்க அரசியல்ல கொள்கையே கிடையாதுங்க. எங்கெங்க கொள்கை கொள்கை நீங்க தாங்க அரசியல்ல பேசுறீங்க. யாருக்கும் எந்த கொள்கையும் கிடையாது. தேர்தல் நேரத்தில் சொல்ல வாக்குறுதி, இந்த பாமர மக்கள் பாவம் இந்த வாக்குறுதியை நம்பி ஏமாந்துடுறாங்க, ஓட்ட போட்டுறாங்க. அப்போ அந்த வாக்குறுதியை யாரும் செய்யறது இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி கேட்டால் அடுத்த திருப்பி செய்வோம்பாங்க. இதான நடைமுறை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமே. மொத்தத்துல தமிழ் மக்கள், தமிழகத்துல வாழுகின்ற மக்கள் வந்து ஏமாளிகளா வாழுகிறார்கள் என்பது என்னுடைய கருத்து, என்னுடைய சொந்த கருத்து.
இதுதான் உண்மை.
பல திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்லாம் நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்க. அவங்க நிறைய எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூலையும் மும்மொழி கொள்கையை கடைபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனா தொடர்ச்சியா திமுக அரசு வந்து மும்மொழிக்கு எதிர்ப்பாக தானே சார் இருக்குது.
நான் முன்னாள் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறோம்னு சொல்றேன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மும்மொழி கொள்கையை ஆதரிக்குது. காரணம் வந்து திமுக வைத்திருக்கிற கல்லூரிகள் சிபிஎஸ்சி கல்லூரியில ஃபுல்லாவே தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி மஸ்ட். நீங்க போய் விசாரிங்க, நாங்க போய் சொல்லல, மீடியாவுக்கு வேண்டி சொல்லல, போய் விசாரிங்க. அவங்களே இந்தியை வச்சுக்கிட்டு ஆனா ஹிந்தி வேண்டாம்னு சொல்லி படிக்க விட மாட்டாங்க. அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்கள் தெளிச்சி அடையக்கூடாது, நல்ல நாலேஜோடு இருக்கக்கூடாது என்பதற்காக மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்கன்னு நான் சொல்றேன்.
சார், அது சென்ட்ரல் போர்டு
படிக்கிறதானங்க சொல்றாங்க, உங்களை எந்த ஹிந்தி படின்னு சொல்லலையே.
சென்ட்ரல் போர்டு சிலபஸ் தானே சார்.
எந்த போர்டா இருந்தாலும் நாங்களாம் நாங்க படிக்கிற காலத்துல ஹிந்தி இருந்துச்சு தெரியுமில்ல, ஸ்கிராப்ட் இருந்துச்சு, நல்லொழுக்கம் இருந்துச்சு. நாங்க படிக்கிற காலத்துல ஹிந்தி கிளாஸ் இருந்துச்சு. அதெல்லாம் அப்ப அரியாபுரத்துல நானும் கல்லை கொண்டு எரிஞ்சு உடைச்சிருக்கேன் ஸ்கூலெல்லாம், ஓப்பனா சொல்லணும்ல. அப்ப தெரியாது ஹிந்தினா ஒரு பெரிய எதிரி மாதிரி நினைச்சோம். ஆனா ஹிந்தி இல்லாம நாங்க இன்னைக்கு வெளியில போய் வெக்கி தலை குனி நாட்டுல போனோம்னா ஹிந்தி பேச தெரியாது. இன்னைக்கு நான் ஹிந்தி பேச தெரிஞ்சுன்னா இந்தியாவில நான் யாருன்னு காட்டியிருப்பேன். அங்க போய் பேச தெரியலையே. அது காரணம் நம்ம படிக்காம இருந்ததுனாலதான். படி திணிக்க கூடாது, படிக்க சொல்லலாம், படிக்க கூடாதுன்னு சொல்றது தவறு. இதை அரசியல் பண்றாங்க. தேர்தல் வந்துட்டுல இப்ப ஹிந்தி வேண்டாம் ஹிந்தி ஒழிக்கம்பாங்க. எதுக்கு ஒழிக்க சொல்றாங்க, எதுக்கு வாழ்க்கைன்னு சொல்றாங்க அவங்களுக்கே தெரியல. இந்திய பத்தி பிரதமர் என்னைக்காவது இந்திய படிங்க ஃபர்ஸ்ட் படிக்கணும்னு சொல்லியிருக்காரா? இல்ல இவரு நம்ம அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரா? இல்லையே இல்லையே. மும்மொழி கொள்கையில மாநிலத்துல எந்த மொழி எடுத்தாலும் உங்க மொழி சொந்தமா எடுத்து படிங்கன்னு சொல்றாங்க. படிங்கன்னு சொல்றது தவறா? உடனே கையெழுத்து வாங்க இயக்கம் வந்து பிஜேபி அரசுல இருக்க உங்க கையெழுத்து வாங்கினாலும் பிடிச்சி அரெஸ்ட் பண்றீங்க. என்னத்துக்கு வாங்கிட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன நஷ்டம் இல்லைன்னு கேட்கிறேன். ஓ பிஜேபியில இருக்கிற இப்ப மெட்ராஸ்ல வந்து இயக்கம் கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு. மக்கள் எல்லாம் வரவேற்று கையெழுத்து போடுறாங்க. நான் லைவ்ல மீடியால பாக்குறேன். உடனே அவங்கள கைது பண்ண, எதுக்கு கைது பண்றீங்க? தப்பு பண்ணாங்களா? போராட்டம் பண்ணாங்களா? மும்மொழி கொள்கையை ஆதரிக்கவங்கன்னு கைது போடுங்க, நீங்களும் போடலாம் நானும் போடலாம். அதுக்காண்டி அந்த யாரு முன்னிறுத்து அதை நடத்துறாங்களோ அவங்கள கைது பண்ணது தவறுன்னு சொல்றேன். படிக்கிறவங்க படிக்கட்டும், படிக்காதுன்னு சொல்லாதுங்க. அதான் அறிவுள்ளவன ஆகு முட்டாள் ஆகக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லைன்னா தப்பு, தப்பே கிடையாது. ஆக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு வந்து மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
தமிழ் நெல்லை மாவட்டத்துல கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வன்கொடுமைகள் வந்து பதிவாயிருக்கிறதா ஆதிதிராவிடர் நலத்துறை வந்து ஒரு தகவல் கொடுத்திருக்கு. ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஆர்டிஐ
ஆயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வழக்கு
பதிவு பண்ணிருக்க ஆயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வழக்குகள் வந்து வன்கொடுமை சட்டத்தின் கீழ் பதிவு பண்ணதாக சொல்றாங்க.
பதினோரு கோடி
யா
பதினோரு கோடி இழப்பீடும் கொடுத்துருக்குறாங்க.
பதினோரு கோடி ரூபாய் இழப்பீடு கொடுத்துருக்காங்க.
இல்ல இழப்பீடு கொடுத்துருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. என்ன பிரயோஜனம்? வழக்கு போட்டு என்ன பிரயோஜனம்? வன்கொடுமை செய்தவன் யாருன்னு தெரிஞ்சு கண்டுபிடிச்சு எங்கேயாவது ஒரு கோர்ட்ல தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்களா சொல்லுங்க, நான் கேட்கிறேன். வன்கொடுமை அந்த செத்து போனவன் குடும்பத்துக்கு ஏழு லட்சம் பத்து லட்சம் கொடுத்துட்டா அந்த உயிர் வந்துருமா? யாரால் வன்கொடுமை செய்யப்படுகின்றார்களோ அந்த சட்டம் என்ன செஞ்சீங்கன்னா என்னுடைய கேள்வி. அப்ப வழக்கு போடுறது மாதிரி போட்டுட்டு அவனை ரிலீஸ் பண்றதுக்காக வேண்டி பணம் கொடுக்கீங்களா?
எஸ்சி எஸ்டி ஆக்ட் அதுக்கு தான் பயன்படுத்துறீங்களா? தப்பா இல்லையா? யாராவது ஒருத்தருக்கு இந்த காவல்துறை அதிகாரிகளோ காவலர்களோ போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை சரியா எடுத்து நடத்தி விசாரணை செய்து கோர்ட்ல யாருக்காவது தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்களா? என்னுடைய கேள்வி. வரலாறுல தமிழ்நாட்டுல ஒண்ணுமே கிடையாது. ஒரே ஒரு கேஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம செஷன்ஸ் கோர்ட்ல நடந்துச்சு. அதுல ஒரு தண்டனை கொடுத்தாரு, தண்டனை ஜட்ஜி கொடுத்தாரு, ஆயுள் தண்டனை கொடுத்தாரு, நல்லா ஞாபகம் இருக்குது. அதை போய் ஹைகோர்ட்ல இருக்கிற ஜட்ஜி ஏன் ஜாதிக்கார விடுதலை பண்ணு, அவரை விடுதலை பண்ணு, ஜாதி ரீதியாக அவரை விடுதலை பண்ணிட்டாங்க. இதுதான் நடக்கு நாட்டு நடப்ப சொல்றேன். அதனால வன்கொடுமை சட்டம் என்பது வைத்திருக்கின்றார்கள் பேரளவில், ஆனால் செயல்பாட்டு இல்லை என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சொல்லு. அவ்வளவுதான் உண்மை.
கூட்டணி குறித்து நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தானே பார்க்கணும்.
ஆமா, இன்னும் இன்னும் ஒரு ஆறு மாசம் இருக்கு. ஆமா, அந்த நேரத்துல வந்து நெருக்கல்ல பேசிடுவோம்.
அது அப்போ அப்போ பார்க்கலாம்.
இல்ல, இப்போ ஒரு பையன் ஸ்ரீவைகுண்டத்துல ஒரு பையன் வெட்டப்பட்டு அட்மிட் பண்ணி ரொம்ப ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு.
பாஜகவோடு தான் தொடருமா?
அன்னைக்கு வந்த திருமாவளவன் கூட அரசு மேல இதுல குற்றம் சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல, ஜாதி வெறியர்களாலதான் இது போன்ற விஷயம் நடக்கு, யார் வந்தாலும் தடுக்க முடியாதுங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் முன்வைக்கிறாரு.
இல்ல அப்படி சொல்ல இல்ல தம்பி, திருமாவளவன் சொன்ன கருத்து வந்து இருக்கலாம்.
கூட்டணி
அவர் வந்து கூட்டணியில இருக்கிறார், அதனால அவருக்கு ஆளுங்கட்சியை விட்டு கொடுத்து பேச முடியாது. அப்ப இதுக்கு முன்னால நடந்த வெட்டு குத்து கொலையெல்லாம் வந்து ஜாதி ரீதியா மட்டும்தான் நடக்குதா? அந்த இப்ப கேட்டீங்களா வன்கொடுமை சட்டம், அந்த சட்டம் என்ன செய்யுதுன்னு நான் கேட்கிறேன். அந்த தம்பியை போய் நானும் பார்த்தேன், ஹாஸ்பிட்டலில் கொடூரமா தாக்கியிருக்காங்க. ஆனா பத்திரிகை செய்தி வேறு, நடந்த விவரம் வேறு. எதற்காக கொலை அவனை வெட்டினாங்கிறத வந்து நிறைய பேர் மூடி மறைக்கிறாங்க. கபடினால விளையாண்டாங்க அதுங்கிறது தவறான ஒரு பதிவு, அது இல்லை, வேற வேற. அது அவங்க வாயினால சொல்லணும், நான் சொன்னா வேற மாதிரி கான்ட்ரவர்ஸா வந்துடும், வேண்டாம். அது நடந்தது என்ன, அந்த பையனுக்கு எதுக்கு வெட்டினாங்க, வெட்டக்கூடிய சூழ்நிலை ஏன் ஏற்பட்டதுன்னு காவல்துறை மறைக்குது. இதுதான் உண்மை. அதை சொல்லி
இல்ல, ரெண்டு விவகாரம், காதல் விவகாரம்னு சொன்னாங்க, கபடி விவகாரம்.
காதல் விவகாரம் தான், கபடிங்கிற சம்மந்தம் இல்லை, அதெல்லாம் பொய்யான தகவல்.
இல்ல, காவல்துறை அப்படித்தான் சொல்லுது.
ஆ
ஆனா நீங்க இல்லைன்னு சொல்லிதான் உங்களை தவிர மிச்ச எல்லா தலைவர்களும் மறுக்கிறாங்க மறுக்கிறாங்க.
மிச்ச எல்லா தலைவர்களும் அவர் திருமாவளவன் கூட கபடியில நடந்த மோதல்ல
என்ன காரணம்?
கபடின்னு மோட்டிவ் அல்ல, காதல் விவகாரம் தான், அதுல என்ன மாற்று கருத்து இல்லை. கபடி தான் அடிக்கடி நம்ம தென் மாவட்டத்தில் நடக்க என்னைக்கா வெட்டு குத்து கொலை நடந்திருக்கா பாருங்களேன். நம்ம இது வரைக்கும் நம்ம சின்ன வயசுல இருந்து கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், எல்லா எல்லா இதுலயும் நான் தலைமை தாங்கியிருக்கேன். இது வரைக்கும் கபடினால சண்டை வரும், ஆனா தீர்த்து சமானம் ஆயிருவாங்க.
இல்ல அவர்
இந்த கொடூரமான தாக்குதல் வந்து காதல் விவகாரம்.
இல்ல அவங்க உறவினர்கள் சொல்லும் போது கூட வெட்டும் போது நாலு விரல வந்து சொல்லிதான் வெட்டினாங்க அப்படின்னு அவங்க உறவினர்களே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
வேற வழி காவல்துறை நிர்பந்தம் தான். திசை திருப்பக்கூடாது, திசை திருப்பக்கூடாதுங்கிறதான்.
காவல்துறை
காதல் விவகாரம் தான் நீ அந்த பொண்ணு யாருன்னு கேட்பீங்க, அந்த பொண்ணை சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும், அது இன்னும் கொஞ்சம் வைரலா போகும். அதை மறைக்க வேண்டி காவல்துறை இதை பண்ணுதுன்னு நான் சொல்றேன். ஏன் முதல்ல காவல்துறை தானே சொல்லிச்சு காதல் விவகாரம் முதல்ல சொன்னீங்களா, எப்படி சொன்னீங்க? விசாரிக்காம சொன்னீங்களா? அப்போ ரெண்டு நாக்கு இருக்கீங்களா? அதுக்கப்புறம் கபடிங்க. அப்போ எது உண்மை? ஆனா ஒரு காவல்துறை நல்ல துரிதமா செயல்பட்டு அக்யூஸ்ட உடனே செக்யூர் பண்ணாங்க, அதுக்கு தான் நம்ம வாழ்த்து தெரிவிக்க முடியும். ஆனா உண்மையான நிலை என்ன என்பதை அவங்க சொல்லி மறைக்கிறாங்க. உண்மை விவகாரம் எனக்கு தெரிஞ்ச லெவல்ல, நான் விசாரிச்ச லெவல்ல காதல் விவகாரத்தில் தான் அந்த பையனை கொடுமையா வெட்டி. இதுதான் நடந்த உண்மை, வேற ஒண்ணும் கிடையாது.
பாவம் தான். அதனால நம்ம அரசு டாக்டர்ஸ் நல்ல அவனை முயற்சி பண்ணி பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட அப்படி பார்த்துருக்க மாட்டாங்க. அருமையான ஒரு துரிதமான நடவடிக்கை எடுத்து அவனை காப்பா உயிரை காப்பாத்திருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வெட்டு, தலையில வெட்டு, கையில மூணு விரல் கிடையாது, முதுகுல வெட்டு, உடம்பு ஃபுல்லா வெட்டு. அப்படி இருக்கும்போது அவனை பெரிய காப்பாற்றி கொண்டு வரனா சாதாரண விஷயம். அதெல்லாம் நான் அங்கே இருக்கிற டீன்ல இருந்து எல்லா டாக்டர்ஸும் சேர்ந்து நல்ல ஒரு இருபது முப்பது டாக்டர்ஸும் சேர்ந்து நல்ல முயற்சி எடுத்து அந்த பையனை பொழைக்க வச்சிருக்காங்க. ஆனால் குறையை நிறைவு செய்ய முடியுமா? அதான் என்னுடைய கேள்வி. விரல் போயிடுச்சு, கை போயிடுச்சு, என்ன செய்ய முடியும்? இந்த மாதிரி இழிநிலைகள் இங்க அடிக்கடி நடக்குன்னா அது காவல்துறை தான் பார்க்கணும். கிராமங்கள்ல என்ன நடக்குது, என்ன செய்யுது. அந்த அந்த பையனுடைய அப்பா அம்மா கூட செங்கச்சுள்ளையில தான் வேலை பார்க்குறாங்க. அன்றாட காட்சி, அன்றாட வேலை செய்து கூலி வேலை செய்யறவங்க. அந்த பையன் பதினோராவது படிக்கிற பையன் எக்ஸாம் போகும்போது தான் கூட்டிட்டு போய் வெட்டிருக்காங்க. அது பழகிறவன் தான் கூட்டிட்டு போயிருக்கான், பஸ்ல இருந்து இறக்கி கூட்டிட்டு போய் வெட்டிருக்காங்க. கபடிக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? கொஞ்சம் யோசி பொருத்தத்தை பாருங்களேன். உங்களுக்கு நான் மீடியால சொல்றேன். அவன் பஸ்ல போறான், அவனுடைய நண்பர் பழகின நண்பர் தான் கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போய் முள்ளுக்காட்டுல வச்சு வெட்டுறான். அவன் பழக போய் தான் அவன் கூட போறான். கபடி டோர்னமெண்ட்டுக்குன்னா கபடி ஸ்பாட்ல நடந்திருக்கும், ரெண்டு நாள் கழிச்சு நடந்திருக்கும். கபடிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? பொருத்தமே இல்லாம ஒரு பொய் சொல்றீங்களே ஐயா. உண்மையை சொல்லுங்க, மக்கள்கிட்ட உண்மையை சொல்லுங்க. இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, இந்த மாதிரி நடந்தால் தவறுன்னு சொல்லுங்க, அப்படி நடக்கிறத கண்டிக்கணும்னு சொல்லுங்க, பொய் சொல்லாங்க. இதுதான் நான் சொல்றேன். சாமி அவரை ஏத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். அவன் நம்ம மக்கள் கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, அவன் என்ன கர்மம் செஞ்சானா கோயில்ல போய் சாவுதான் அப்படின்னு சொல்லி. அதனால சாமி அவரை ஏத்துக்கிட்டாரு. பாதுகாப்பு வந்து தவறா இருக்குன்னு சொல்றேன். இப்போ கூட்ட நெரிசல் வரும்போது காவல்துறை முறையா இப்போ வந்து ஒரு மந்திரி வந்தாங்கன்னா, ஒரு அதிகாரிகள் வந்தாங்கன்னா எவ்வளவு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்து அவனை பாதுகாக்கிறீங்க? பல லட்சம் பேர் கூடுற திருச்செந்தூர், ராமேஸ்வரத்துல பல லட்சம் பேர் இருக்காங்க. அங்கேயே அந்த முறையான பாதுகாப்பு கொடுத்து இந்த வழிபடுத்தி அவங்கள கும்பிட கூட விடக்கூடாது. தவறு தானே. அவன் செஞ்சுட்டு இருந்தா இந்த சாவு வராது, நெரிசல தானே சாவுறாங்க. அதான் அரசு தான் கண்காணிக்கணும். நம்ம சொல்லலாம், அரசு தான் இதை முடிவு எடுக்கணும், அரசு தான் கண்காணிக்கணும்.
அவர் உயிரிழந்த உடனே அறநிலையத்துறை அமைச்சர் வந்து அவருக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, அதனாலதான் அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி அவர்
இல்ல அப்படி சொ அவர் சொல்லிட்டாரு உடம்பு சரியில்லாம வந்து செத்து போனாருன்னு. நான் சொன்னா சாமி காவு வாங்கிருச்சு, அவர் செய்த தவறு, அதுதான் உண்மை.
கும்பமேளாவும் அப்படிதான் இருக்கு.
ஆமா, கும்பலால நிறைய கிட்டத்தட்ட குறை சொல் இவங்க. நான் சொல்லி சாவுக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்களே, எனக்கு மோட்சம் கிடைச்சா கடவுளுடைய சன்னிதானம் தான் சாவுன்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்களா. அதனால அவருக்கு மோட்சம் கிடைக்கான்னு செத்துருக்காரு, தப்பே இல்லை விடுங்க. மோட்சம் கிடைக்க நிறைய சொல்றாங்க, எனக்கு மோட்சம்னா கடவுள் சன்னிதியில சாவணும்னு வேண்டியிருக்கான். அந்த ஆளுக்கு மோட்சம் கிடைச்சிச்சு போட்டு நல்லா இருக்கணும்.
கோவில்கள்ல கட்டமைப்பு சரியா இல்லை, அதனாலதான் உயிரிழப்பு அதிகரிக்குது.
கோயிலுடைய கட்டமைப்பு சரியா இருக்குது, அதை வழிநடத்தி செல்வது தவறு, சரியா இல்லை.
இல்ல
கட்டமைப்பு சரியா இருக்குது, அதை வழிநடத்தி செல்கின்ற அதிகாரிகள் சரியா பண்ணலன்னு தான் சொல்லணும்.
உயிரிழப்பு காரணம்.
ஆமா, கண்டிப்பா அது ஒரு முக்கிய காரணம். பல லட்சம் பேர் கூடுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வே வழி போட்டு அதனால ஒன் வே போட்டு அப்படி போயிட்டு இப்படி வேணாம். அங்கதான் விஐபி தரிசனம் சொல்லிட்டு அவன் ஒரு நூறு பேரை கூட்டிட்டு போறான். அதுக்கு சாமியார் காசு வாங்கிட்டு உள்ள போய் ஆட்ட ஆட்ட ஆட்டி மக்களை ஏமாத்திருக்கான். தப்பா இல்லையா? ஏழையும் ஒன்றுதான், பணக்காரன் ஒன்றுதான். கோயில் சன்னிதானத்துல அங்க எப்படி நடக்கு நீங்களே சொல்லுங்க. சகோதர சேகர் பாபு சொல்றாரு, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அவர் போன் பண்ணி ஏசி கமிஷனர் போய் என் சொந்தக்காரன் வாரான், என் நண்பர் வாரான், என் கட்சிக்காரன் வாரான்னு சொல்லலாம்னு சொல்ல சொல்லுங்க. முதலமைச்சருடைய முதலமைச்சருடைய அம்மா வந்தாங்கல்ல, அவங்களுடைய ஒய்ஃபு துர்கா ஸ்டாலின் அவர்கள் வரும்போது எவ்வளவு பாதுகாப்பு, எவ்வளவு மக்களெல்லாம் விலக்கிட்டு நீங்க கூட்டு போனீங்க, இது நியாயமா? எல்லாருக்கும் ஒரு ஒரே பார்வையில பாருங்க, சரியா வந்துடும். அப்போ அந்த பாதுகாப்பு அவங்களுக்கு கொடுக்கிற பாதுகாப்பு மக்களுக்கு ஏன் கொடுக்கலன்னா என்னுடைய கேள்வி. மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்றேன். எல்லாருமே ஒண்ணுதானே, உயிர் எல்லாம் ஒண்ணுதானே. அது என்ன விஐபி தரிசனம், ஆர்டினரி தரிசனம், என்னங்க இது? சன்னிதானத்துல போய் எதுங்க விஐபி தரிசனம், ஆர்டினரி தரிசனம்? ரெண்டும் ஒண்ணுதானே, ரெண்டு பேருக்கும் ஒண்ணு போல பண்ணுங்களேன். அதை ஏன் செய்றீங்க? அதனாலதான் அந்த ஆள் செத்துருப்பாரு நான் சொல்றேன். அப்படி பார்க்காதங்கன்னு சொல்றேன். கடவுள் சன்னிதானத்துல எல்லாரும் ஒன்றுன்னு சொல்லுங்க, அதுதான் சரியா இருக்கும். நான்
அறநிலைத்துறையில வெளிப்படைத்தன்மை இல்ல. கோயில் விவரங்களை கேட்கறதா இருக்கட்டும், வருமானம் பத்தி கேட்டதா இருக்கட்டும், எதுக்குமே ஆர்டிஐல கூட பதில் சொல்ல மாட்டாங்க.
எப்படி சொல்லுவாங்க?
வெளிப்படை.
வருமானங்கள் அத்தனை லட்சம் கோடிகள் வருது, அந்த அந்த வருமானத்தை வச்சு என்ன பண்றாங்கன்னு இது வரைக்கும் சொல்ல சொல்ல வெள்ளரிக்கை சொல்ல முடியுமா அமைச்சர்? இது வரைக்கும் எத்தனை அத்தனை கோயில்கள்லையும் இங்க இருந்து திருச்செந்தூர்ல இருந்து பழனியில இருந்து அங்க எல்லா கோயில்களும் அறநிலையத்துறையை சார்ந்த அத்தனை கோயில்களையும் வருமானங்கள் எத்தனை கோடி வருது, அத்தனை கோடி பணத்தை என்ன செய்யறாங்க? கோயிலுக்கு செலவழிக்கிறாங்களா? இல்ல அங்க இருக்கிற அந்த இருக்கிறாங்கள பூசாரிகள் அவங்களுக்கு கொடுக்குறாங்களா? இல்ல பூசாரிகளுக்காவது வீடுகள் கட்டி கொடுத்து அவங்களை உட்கார வைக்க ஏதாவது செலவழிக்கிறாங்களா? அதாவது அந்த கோயிலை சீர் அமைப்பதற்காக வேண்டி எத்தனை கோடி செலவழிக்கிறாங்க, ஏதாவது அவங்க சொல்றாங்களா? வருமானம் வருது, என்ன செய்யறாங்கன்னு இது வரைக்கும் அவங்க வெள்ளரிக்கை விடவே இல்லை. அமைச்சர் வெள்ளரிக்கை விட சொல்லுங்களேன்.
சீரமைப்பு பணியெல்லாம் சீரமைப்பு பணியெல்லாம் உபயதாரர் மூலம் தான் நடத்துறாங்க. கோயில் நிர்வாகத்துல இருந்து எதுவும் கொடுக்கறது கிடையாது.
ஆமா, உண்மைதான், உபயோகம் தான் அதிகமா கொடுக்க கோயில். அந்த பணம் என்னாச்சுன்னு நான் கேட்கிறேன். கோயிலுக்கு வர்ற உண்டியல் பணம், மக்கள் போடுற பணம், நகை, வெள்ளி நகை, தங்க நகை, வைர நகை, அதெல்லாம் என்ன பதில சொல்ல மாட்டேங்காங்களே. நிறைய பேர் கேட்கறாங்க, நானும் கேட்கிறேன். அது அமைச்சர் தான் சொல்ல, அறத்துல அமைச்சர் சொல்ல சொல்லுங்களேன். அவர் ஒரே வாரத்துல முடிச்சார், கடவுள் பார்த்துக்கிறான்ட்டு போயிடுவாரு. சொல்ல மாட்டார்ல. கடவுளே நீங்க தானப்பா, எல்லாத்தையும் அள்ளிட்டு போங்க, மக்களுடைய பணம் தானே. பாவம் சாமி பேரை சொல்லி இப்படி எல்லாம் இருக்கிறாங்களே, அந்த சாமி தான் அவங்களை கேட்கணும். நம்ம என்ன சொல்ல முடியும்? நன்றி நன்றி நன்றி.